தண்ணீருடைய அளவை வந்து நம்ம ரொம்ப கம்மியாக குடிக்கிறது. ரெண்டாவது தவறான உணவு பழக்கங்கள். மூணாவது சிறுநீரை ரொம்ப நேரமாக அடக்கி வைக்கிறது. இந்த அப்பளம், வடகம், வத்தல், ஊறுகாய் இந்த மாதிரி பொருள்களெல்லாம் உப்பில் ஊறிய பொருட்கள் இது பண்ணணும். நிறைய வீட்டுகளில் டெய்லியும் தக்காளி சட்னி, டெய்லியும் தக்காளி குருமா, டெய்லியும் தக்காளி பஜ்ஜி இதெல்லாம் தினந்தோறும் சாப்பிடக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்ல வரோம். நீர்ச்சத்து நிறைய உள்ள பொருட்கள் நிறைய சாப்பிடணும். சுரக்காய், வாழைத்தண்டு. த வணக்கம், நான் உங்கள் homeopathy doctor P Prabhunayagam, Vinayaka homeopathy clinic, Pollachi.
Sir வணக்கம் சார். சிறுநீரக கல் என்றால் என்ன சார்?
சிறுநீர் கல்கள் என்பது இயற்கையாகவே கால்சியம், ஆக்சலேட்ஸ், யூரிக் ஆசிட்ஸ் போன்ற உப்புக்கள் எல்லாம் உடம்புல இருந்து சரியாக வெளியே யூரின் வழியாக வெளியே போறா போகாம ரத்தத்திலேயே இருக்கும். அந்த ரத்தத்திலேயே கிட்னியோடைய ஃபில்டர்லேயே இருந்து அந்த உப்புகள் எல்லாம் ஒன்று கூடி அது திரண்டு மாறுறது தான் சிறுநீர் கற்கள்னு சொல்லுவாங்க.
சார், இப்போ சிறுநீரக கல்ல ஆரம்ப நிலையை நம்ம எப்படி கண்டறியலாம்?
பெரும்பாலான சிறுநீர் கற்கள்ல இடுப்பு மற்றும் அதன் ஓரங்கள் எல்லாம் கொஞ்சம் வலிக்கும். சில நேரங்களில் சிறுநீர் கற்கள் இறங்கி கீழே வரும்போது சிறுநீர்களை உரசும் போது, மூத்திர குழாய் உரசும் போது ரத்தம் கலந்து சில நேரங்களில் வெளியேறும். கடுகடுப்பு, எரிச்சல், அடி வயிற்றில் கொஞ்சம் வலி, மூத்திரப்பையில் கற்கள் வரும்போது அடி வயிற்றில் வலி வந்து அதிகமாக வரும்.
சார், இந்த சிறுநீரக கல் ஏன் வருகிறது? முக்கிய காரணம் என்ன?
தண்ணீருடைய அளவை வந்து நம்ம ரொம்ப கம்மியாக குடிக்கிறது. ரெண்டாவது தவறான உணவு பழக்கங்கள். மூணாவது சிறுநீரை ரொம்ப நேரமாக அடக்கி வைக்கிறது. இதுதான் மெயின் காரணமே.
சார், எந்த உணவுனால கல் அதிகப்படுத்தும், சிறுநீரக கல் அதிகப்படுத்துது?
அதிகமான பொரித்த மசாலா கலந்த ஐட்டங்கள், அதிகமாக உப்பில் ஊறிய பொருட்கள். ஊறிய பொருட்கள்னா இந்த அப்பளம், வடகம், வத்தல், ஊறுகாய் இந்த மாதிரி பொருள்களெல்லாம் உப்பில் ஊறிய பொருட்கள் இது பண்ணணும். சோடா, கூல்ட்ரிங்க்ஸு, இந்த பெப்சி, கொக்கோ கோலா இந்த மாதிரி சோ பாக்கெட்டில் டின்னில் அடைத்து வைக்கப்பட்ட குளிர்பானங்களை நம்ம ரொம்பவுமே தவிர்த்துக்கணும்.
சார், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அன்றாட வாழ்க்கைக்கு நம்ம உணவு செய்யறோம். அதுல எந்த காய்கறிகளை நம்ம பயன்படுத்தணும், எந்த காய்கறிகளை தவிர்க்கணும் இந்த கல் வந்த பிறகு?
கல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே சில உணவுப் பொருட்களை நம்ம முக்கியமாக தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. பால், தக்காளி, முட்டைக்கோசு, காளான், காலிஃப்ளவர் போன்ற உணவுப் பொருட்களை, அதே மாதிரி இறைச்சி வகைகளில் ரெட் மீட், மட்டன், சிக்கன் இந்த ஐட்டங்களை நம்ம தவிர்க்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது.
உணவுல தக்காளி வந்து பெரும் பங்கு வகிக்கிறது. இதை வந்து நீங்க தவிர்க்க சொல்றீங்க, என்ன சார் இதை எப்படி சார் தவிர்க்க முடியும்? எல்லா உணவுலுமே நம்ம தக்காளி சேர்க்கிறோம்.
அதாவது மெயினாக நான் சொன்னது என்ன, பால், தக்காளி, முட்டைக்கோசுன்னு சொல்லியிருக்கிறோம். இந்த தக்காளி உணவுப் பொருளை பார்த்தீங்கன்னா தக்காளியிலேயே செய்யக்கூடிய ஐட்டங்கள், தக்காளி தொக்கு, தக்காளி பஜ்ஜி, தக்காளி குருமா, தக்காளி சட்னி, இது மாதிரி நான் இது அது மட்டும்தான் எனக்கு பிடிக்கும்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி செய்யக்கூடிய பதார்த்தங்களை தவிர்த்துட்டு ரசத்துலேயோ சாம்பார்லேயோ ஒரு தக்காளி போடுறதுனால நமக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாம் ஒன்றும் வந்துடாது. தக்காளியே சேர்த்த வேண்டாம்னு நான் சொல்ல வரல. ஆனால் நிறைய வீட்டுகளில் டெய்லியும் தக்காளி சட்னி, டெய்லியும் தக்காளி குருமா, டெய்லியும் தக்காளி பஜ்ஜி இதெல்லாம் தினந்தோறும் சாப்பிடக்கூடாதுன்னு தான் நம்ம சொல்ல வரோம்.
சார், சிறுநீரக கல் வந்தவங்க வந்து காரமான உணவு எடுக்கலாமா சார்?
சிறுநீர்கள் இருக்கிறவங்க அதிகப்படியான கார உணவுகளை முற்றிலுமே தவிர்க்கிறது தான் ரொம்ப நம்ம நல்லது. ஏன்னு கேட்டாக்கா அதிகப்படியான காரம் நம்மளுடைய உடல் சூட்டை அதிகரிக்கும். உடல் சூடு அதிகரிக்கும் போது சிறுநீர் வெளியேற்றும் போது அதிகப்படியான எரிச்சலை கொடுக்கும்.
சார், சிறுநீரக கல் வந்த பிறகு எந்த உணவு பழக்கம் எடுத்துக்கிட்டா நல்லது?
அதிகமாக வந்து நீர்ச்சத்து நிறைய உள்ள பொருட்கள் நிறைய சாப்பிடணும். சுரக்காய், வாழைத்தண்டு, தர்பூசணி, முலாம்பழம் போன்ற காய்கறிகள் எல்லாம் நிறைய சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
சார், நம்ம லைஃப் ஸ்டைல்ல என்னென்னத்தெல்லாம் மாற்றுனா நமக்கு இந்த சிறுநீரக கல்ல இருந்து பாதுகாத்துக்கலாம்?
இந்த வாழ்வியல் மாற்றங்கள்ல நிறைய பேர் ஏசியில வேலை செய்கிறாங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஏசியில் இருக்கிறவங்க பெரும்பாலும் தாகமும் ரொம்ப குறைவா இருக்குது, தண்ணியும் சரியா குடிக்கிறதே இல்லை. ரெண்டாவது சிறுநீரகத்தை அடக்கி வைக்கிறது. வேலைக்குடைய செண்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஒரு நிறுவனத்துல ரெண்டாவது மாடி, மூணாவது மாடி, நாலாவது மாடியில கூட அந்த டாய்லெட் இருக்குது. ஆனா இதுக்கு பயந்துட்டு அவங்க நிறைய நேரங்களை தண்ணி குடிக்கிறதையும் கம்மி பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி சிறுநீரகத்தை ரொம்ப நேரம் அடக்கி வச்சுக்கிறாங்க. இந்த சிறுநீரகம் அடக்கி வைக்கிறது தான் மெயினா சிறுநீரக கற்கள் உருவாகிறதுக்கு உண்டான மெயின் காரணமே. முதுகு வலி இந்த மாதிரி வலி தான் அதிகமாக கொடுக்கும். உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னோம்னா போய் ஒரு உரு ஊசியை போடுறாங்க. இந்த ஊசியை போட்ட உடனே வலி சரியாயிருது. நூத்துக்கு எண்பது சதவீத பேர் என்ன செய்யறாங்கன்னா வலி சரியான உடனே அந்த சிறுநீர் கற்களை மறந்துடுறாங்க. ஆனா அது நாளடைவுல உள்ள சைஸ் பெருசாகி அது ஆப்ரேஷன் லெவலுக்கு அந்த கிரு சிறுநீர் கற்கள் உருவாயிருது.
சிறுநீரக கல் உருவான பேஷண்ட்டுக்கு இந்த ஹோமியோபதி சிகிச்சை மூலியமா எப்படி அதை சரி பண்ணலாம், அது எப்படி உதவுதுன்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சிறுநீர் கற்களுக்கு எண்பது சதவீதமான பேஷண்ட்டுகளுக்கு ஆப்ரேஷனே தேவையில்லை. இருபது பர்சன்டேஜ் பேஷண்ட்டுகளுக்கு தான் ஆப்ரேஷன் தேவை. இந்த ஹோமியோபதி மருத்துவம் தான் இந்த சிறுநீர் கற்களுக்கு மிகச்சிறந்த மருத்துவம். ஏன்னு கேட்டால் பாதுகாப்பாகவும் பக்கவிளைவு இல்லாமல் அந்த சிறுநீரகத்திலிருந்து சிறுநீரக கற்களை பாதுகாப்பாக வெளியேற்றி யூரின் வழியாக வெளியே தள்ளிடும். இந்த ஹோமியோபதி மருத்துவத்தில் இருநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடியே இந்த ரைட் கிட்னியில் கற்கள் உருவாகுதுன்னா என்னென்னவெல்லாம் மருந்து, லெஃப்ட் கிட்னியில் கற்கள் உருவாகியிருந்தால் என்னென்ன மருந்து, அதை தவிர கிட்னி, யூரிட்டர், பிளாடர் இந்த மூன்று இடத்துலையுமே கற்கள் உருவாகும். கிட்னியில் உருவான என்ன மாதிரி மருந்து, அதே மாதிரி யூரிட்டரில் உருவாகுன என்ன மருந்து, பிளாடரில் உருவான என்ன மருந்துன்னு எல்லாம் அப்பவே தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. உங்க தவறான உணவு பழக்கங்கள், ரெண்டாவது தண்ணீர் மிகவும் குறைவாக குடிக்கிறது, இந்த ரெண்டும் தான் நம்ம சிறுநீரகத்தை ஏற்படுத்தக்கூடிய முதல் பாதிப்பு. நன்றி, வணக்கம்.